இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய பொம்மையார் பாளையம், அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்பவுமே அழகான அற்புதமான ஒரு இடம் இந்த இடம். இங்கே அப்படி என்ன அழகு இருக்குது, அற்புதம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாங்களேன், இந்த இடத்த என் கூட நீங்களும் சுற்றி பார்க்கலாம்.
புதுச்சேரி சென்னை கிழக்கு கடற்கரை சாலை கிழக்கில் பரந்து விரிந்து காணப்படும் வங்காள விரிகுடா. மேற்கில் அமைந்துள்ளது பொம்மையார்பாளையம் கிராமம். விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்டது. இங்கே இருக்கும் மயிலம் பொம்மபுர ஆதீனம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. இது குறித்து நாம் தனியாக ஒரு பதிவில் விரிவாக பார்க்கலாம். ஆதீனத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரம் போகணும். இதோ கிராமத்துக்குள்ளே போகும் செம்மண் பாதை. கொஞ்ச தூரம் வந்ததுமே இதோ நம்ம கண்ணு முன்னாடி இயற்கை எழிலோட அழகாக காட்சி தருது இந்த செம்மண் பூமி. கடும் வறட்சி, கடும் காற்று, இந்த இயற்கையின் விளைவாக ஏற்படுவதுதான் தேரிக்காடுகள் எனப்படும் செம்மண் பூமி. இப்படியான தேரிக்காடுகளை தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் நிறைய நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதியில் மத பிரச்சாரம் செய்யறதுக்காக திருநெல்வேலி வந்த ராபர்ட் கால்டுவெல் இடையன்குடி பகுதியில் இருந்த தேரிக்காடுகளை பார்த்து வியந்தார்.
இந்த மணலை வியன்னா பல்கலைக்கழகத்துக்கும் அனுப்பி வச்சார். வியன்னா பல்கலைக்கழகத்தின் ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுச்சுன்னா, இது போன்ற மணல் உலகத்தில் வேறு எங்கும் இல்லை அப்படின்னு. ராபர்ட் கால்டுவெல்லும் வியன்னா பல்கலைக்கழகமும் அப்போவே பொம்மையார்பாளையம் வந்திருந்தாங்கன்னா இன்னும் ஆச்சரியப்பட்டு போயிருப்பாங்க, இதோ இங்கேயும் தேரிக்காடுகள் இருக்கே அப்படின்னு. ஆமாம், இயற்கையின் அதிசயமான செம்மண் பூமி விழுப்புரம் மாவட்டத்திலேயும் இருக்கு.
இவ்வளோ ஒரு அழகான இடம், செம்மண் குன்றுகள் அடங்கிய இந்த தேரிக்காடு. இப்படியான ஒரு இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது, நம்ம மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம்தான்.
சிறியதும் பெரியதுமான செம்மண் குன்றுகள் பார்க்கவே நமக்கு கொஞ்சம் பயமாகவும் நிறைய பிரமிப்பாகவும் இருக்குது. குன்றுகளுக்கு இடையில இயற்கையான நீர்வழிப்பாதை ஓடை. மழைக்காலங்களில் நாம் இந்த இடத்த பார்க்கணுமே. யாயும் ஞாயும் யாராகியர் அப்படிங்கிற குறுந்தொகை பாடலில் வர்ற செம்புல பெயநீர் போல அன்புடை நெஞ்சந்தான் கலந்து எனும் வரிகள் தான் நம்ம நினைவுக்கு வரும். கடந்த நாற்பது ஐம்பது வருஷத்தில் நிறைய தமிழ் படங்களோட சண்டை மற்றும் பாடல் காட்சிகள் இங்கே படமாக்கி இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா செல்லமே படத்தில் வரக்கூடிய ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே அப்படிங்கிற பாடலை நீங்கள் கொஞ்சம் அசை போட்டு பார்க்கலாம். அதனாலேயே இந்த இடத்துக்கு ஷூட்டிங் ஓடைன்னு பேர் வச்சுருக்காங்க உள்ளூர் மக்கள்.
இந்த இடத்துக்கு ஷூட்டிங் ஓடை அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? இது ஷூட்டிங் ஓடை மட்டுமில்லை, திரைப்பட காட்சிகள் மட்டும் இங்கே படமாக்கப்படுது அப்படிங்கிறது மட்டுமில்லை, இது இல்லாமல் இந்த ஓடைக்கு, பொம்மையார்பாளையம் ஓடைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வரலாறு இருக்குது. மனித குலத்துடைய தொடக்கத்தை தொட்டு காட்டக்கூடிய ஒரு வரலாறு இந்த பொம்மையார்பாளையம் ஓடைக்கு இருக்குது. அந்த வரலாறு என்ன நீங்கள் கே கேட்பீங்க, வாங்க அந்த வரலாறை பார்க்கலாம்.
கேரள பல்கலைக்கழக வரலாற்றுத்துறை பேராசிரியர் ராஜேந்திரன் தலைமையிலான குழுவினர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இங்கே பொம்மையார்பாளையம் வந்தாங்க. அக்டோபர் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் இந்த ஓடை பகுதிகளில் ஆய்வு செஞ்சாங்க. அப்போ பழங்கால மக்கள் பயன்படுத்தின கல்லாயுதங்கள், ஆயுதங்கள் செய்ய பயன்படும் கருவிகள்னு நிறையவே கண்டுபிடிச்சாங்க. அதில் ஃபாசில்னு சொல்லக்கூடிய தொல்லுயிர் எச்சம் ஒன்றும் கிடைச்சது. அதை கேரளாவுக்கு எடுத்து போய் பல மாதங்கள் ஆய்வு செஞ்சாங்க. ஏறக்குறைய ரெண்டு வருஷங்கள் இந்த ஆய்வு நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி மூணில் இதன் முடிவுகள் வெளிவந்துச்சு. அப்போது உலகமே அதிர்ந்து போனது. ஏன் தெரியுங்களா? பொம்மையார் பாளையத்தில் கிடைச்சது தொல்லுயிர் எச்சமாக மாறிப்போன ஐந்து மாத குழந்தையின் மண்டை ஓடுன்னு. இந்த மண்டை ஓட்டோட வயசு என்ன தெரியுங்களா? ரெண்டு லட்சம் வருஷங்கள். அடேயப்பா, இத்தனை வருஷமான்னு நீங்கள் ஆச்சரியப்படுறீங்க. உண்மைதாங்க. கேரள ஆய்வுக்கூடங்களில் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மை இது. ரெண்டு லட்சம் வருஷங்கள் அப்படிங்கிறது மனித குல வரலாற்றில் மிகப்பெரிய விஷயந்தான். அதாவது ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி பொம்மையார்பாளையம் பகுதியில் மனிதர்கள் வாழ்ந்து இருக்காங்க அப்படிங்கிறது நாம் பெருமைப்பட வேண்டியது இல்லைங்களா? ஆனாலும் தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொம்மையார்பாளையம் மண்டை ஓடு பெரிய அளவில் பேசப்படலை அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். இதை பற்றி என்னோட சங்கராபரணி முதல் தென்பெண்ணை வரை அப்படிங்கிற புத்தகத்திலையும் பதிவு செஞ்சுருக்கேன். நம்ம பெருமையை நாம் தான் சொல்லணும். பொம்மையார்பாளையம் ஓடையை பற்றி நாம் வியந்து வியந்து சொல்லிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்போம்.
என்ன நண்பர்களே, பொம்மையார்பாளையம் ஓடை பார்த்தீங்க இல்லையா? ரொம்பவும் அழகான அற்புதமான ஒரு இடம். இதில் கொஞ்சம் பகுதி தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். சுற்றிக்கிட்டே இருக்கலாம். மிக நீண்ட ஒரு பகுதி, அழகான பகுதி, நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் இது போதும்னு நினைக்கிறேன். இந்த நேரத்தில் என் கூட இங்கே வந்திருந்த வந்திருக்கக்கூடிய நண்பர் வழுதாவூர்லேருந்து எனக்காக வந்திருக்கார், இளமாறன். அவருக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது பொம்மையார்பாளையம் ஓடை பகுதிக்கு வாங்க. இந்த பகுதியை கண்டு நீங்கள் ரசிக்கலாம். இந்த இடம் ரொம்பவே வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் குடும்பத்தோடோ நண்பர்களோடோ வரலாம். ஆனால் தனியாக வர்றதை தவிர்க்கணும். வாங்க, வந்து இந்த இடத்த பாருங்கள். இந்த பொம்மையார்பாளையம் ஓடையை உங்களுக்காக நான் காமிச்சதில் எனக்கு ரொம்பவே மன நிறைவு, மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற ஒரு இடத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.